ஏய்
சார் டாக்ஸி வேணுமா சார்? டாக்ஸி
டோலி ஷோக்கி போனோம். எவ்வளோ?
200 ரூபா.
ஸ்டேஷன்லேருந்து பக்கம் நாங்க.
தூரம் ஒரு மேட்டர் இல்ல. பாபுஜி கேங்க என்ன சொல்லுதோ அதுதான் ரேட்டு.
டாக்ஸி வேண்டாம்.
ஏ மீச நில்லு. பேரம் பேசின பிறகு வண்டி ஏறினாலும் ஏறாட்டியும் காசு கட்டித்தான் ஆகணும். காசடே
சார் கொடுத்துருங்க சார், உங்ககிட்ட வம்பு வேண்டாம்.
வர்ற
குழந்தைய மட்டும் கூட்டிட்டு வந்திருக்க, அவ அம்மா எங்கடா?
கூட்டிட்டு வரலையா? இல்ல எவனுக்காவது கூட்டி கொடுத்துட்டியா? முழிக்கிறா பாரு.
சொல்லு, உன் பொண்டாட்டி யாரு கூடயாவது ஓடி போயிட்டாளா?
நாங்க கூட நல்லா ஓடுவோம் மாமா.
அம்மா பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பா வந்துடுறேன், இந்தாங்க.
500, 600, 700.
என்னடா திரும்பி வர? எங்கடா இருக்க? டேய் நில்லுடா, சுத்தாதடா, சரியா வரடா. டேய் எத்தனை பேர் ஆச்சுங்க? 1 3 4.
ஐயோ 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 ஐயோ.
அண்ணே ஐயோ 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 அடிக்காதீங்க. ஐயோ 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 இது ஐயோ அம்மா.
அர்ஜென்ட் சார், ஒண்ணுக்கு போயிட்டு உடனே திரும்ப வந்துடுறேன்.
ஐயா ஐயா.
வாய மூடு. எந்திரி எந்திரி. பேர் என்ன?
ஆசிட்
நீ நீ
கட்டிங் சாலமே.
சட்டையை போடு. போட். சைலன்ஸ். பணத்தெடு. ஒரு ரூபாய் கூட உனக்கு இல்லல்ல?
சார், யார் சார் நீங்க?
Rathnavel Pandian, deputy superintendent of police. எல்லார்ட்டையும் காசு கொடுத்துரு. பட்டணம் போடுறா. பொண்டாட்டி இருக்கா? புள்ள வாழணும்னு ஆசை இருக்கா? இனிமே எப்பவும் கண்ணில் பற்றாத. போ.